ஆனா பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. 202 தொகுதிகள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க.
இறக்கி இறையெல்லாம் இறக்கி பிடிங்க எல்லாம்.
இது என்ன கருத்து? வருகின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் இது
எல்லாம் உங்க
பாலாஜி இறக்கி பிடிங்க, இறக்கி பிடிங்க, எல்லாம் இறக்கி பிடிங்க, எல்லாரும் வருவீங்க.
சிறப்பு வாக்காளர் திருத்தம் தான் SIR. அது
கொஞ்சம் இறக்குனீங்கன்னா எல்லாரும் தெரியும்.
கடைசி நேரத்தில் 10-10,000 பெண்களுக்கு கொடுத்தது, இதெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இப்போ விசாரித்த வரைக்கும் அந்த நிதிஷ்குமார் பேரை கெடுத்துக்கல கடந்த ஆட்சி காலங்களில். அது ஒன்று. அவர் சொன்ன மாதிரி அருமை சகோதரர் ராகுல் சொன்ன மாதிரி 60-70 லட்சம் வாக்காளர்களை வெளியேற்றுறது, முதல்ல இந்த இப்போ SIR சிறப்பு சீர்திருத்தம், இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கு.
ஓகேவா?
அதனால பீகாரில் வெற்றி தோல்வி அது நமக்கு ஒன்றும் இல்லை.
தமிழ்நாட்டில் அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? அடுத்த ஆண்டு தேர்தல்.
இன்னும் 4-5 மாதம் தானே இருக்குது. தாக்கமா ஆக்கமான்னு பார்த்துருவோம், பொறுத்து பார்த்துருவோம். வேற ஏதாவது கேளுங்க.
பிரசாந்த் கிஷோர் இப்போ அங்கே தேர்தலில் ஃபுல்லாக பூஜ்ஜியமாக இருக்கார். அதாவது அவர் இங்கே பல்வேறு கட்ட ஆலோசனைகள் வழங்கினவர் பீகாரில் போயிட்டு ஏற்றுக்கல மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து.
கருத்துகள் வேற, களப்பணி வேற. நீங்கள் கத்தரிக்காய் சுரக்காய்ன்னு தாளில் எழுதி சொல்கிறது வேற. சுரக்காய் அப்படி தான் இருக்கும், கத்தரிக்காய் அப்படி தான் இருக்கும், பூசணிக்காய் அப்படி தான் இருக்கும்னு நிலத்தில் இறங்கி விதையை போட்டு வளர்த்து அதை விளைய வச்சு பறிக்கிறது வேற. அதனால களப்பணிங்கிறது அது வேற. அது சோகால்டு இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு வந்து அது சரியாக வராது. அது அதனால் அதை இவ்வளோ தூரம் அவர் நின்னதே பெருசு. அவர் முதல்ல 243 பேரே அவரை நிறுத்த முடியல. அது நிறுத்தினதுலேயே 3 பேர் பாரதிய ஜனதாவுக்கு போய் மேடையில் போய் ஏறிடுறான். அது மாதிரி அதான் ஓவைசி 5 இடம் வந்துட்டாப்புல, இவரால் அதுவும் முடியல அப்படின்னா அது அதான் உங்களுக்கு சொல்கிறேன், திருப்பி திருப்பி களம் வேறு கருத்து வேறு, அது ரெண்டையும் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
இல்ல, இப்ப தமிழகத்திலையும் அதே நிலை தான் புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்களுக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு.
அதெல்லாம் நீங்கள் அது உங்களை மாதிரி கருத்தாளர்கள், இந்த என்ன சொல்றது அரசியல் விமர்சகர்கள் வேலை, எங்கள் வேலை அது இல்லை. அதனால நான் அதில் கருத்து சொல்ல விரும்பலை.